கீழ் கீழ் நந்திவாடி
அம்மா எல்லாருக்கும் வணக்கம்மா. வணக்கம். நந்திவாடி வாழ் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என் அம்மாவுக்கும் பெரியம்மாவுக்கும் தாத்தா பாட்டி எல்லாருக்கும் வணக்கம்.
மேல
நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. அம்மா வேலை
பேசிட்டு பேசிட்டு போங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு அப்புறம் போ. பேசிட்டு அப்புறம் வாடா. ரெண்டு அண்ணா ரெண்டு நிமிஷம் பேசிட்டு அப்புறம் வந்து வணக்கம் கொடுத்து பேசு. நீ
அம்மா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷமா வேலை செய்றீங்க எனக்கு தெரியுது, மன்னிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நான் என்ன சொல்றேன்னு கேட்டுக்கிறீங்களா? அதை கேட்டுட்டு நீங்க உங்க வேலையை பாருங்க. நான் வந்து மருத்துவ படிச்சிருக்கேம்மா, மேல் படிப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன். படிச்சுட்டு வந்து இப்படி வெயில்ல நின்னு இத்தனை கூட்டத்தை கூட்டி நாங்க உங்ககிட்ட என்ன எதுக்கு வந்திருக்கோம்? விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் வந்திருக்கியா வந்திருக்கு இல்லையா? அதுல வந்து வாக்கு கேட்க வந்திருக்கோம்னு நினைக்கிறீங்களா? வாக்கு கேட்க வரவங்க இப்படியாம்மா கேக்குறாங்க இந்த காலத்துல? எல்லாரும் எப்படி கேக்குறாங்க? இரவு நேரத்துல கதவை தட்டி காசு கொடுத்து இந்தா ஒரு தலைக்கு ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வா ஓட்ட போடு அப்படின்னு தானே அவங்கள மிரட்டிட்டு போறாங்க இல்லையா? பணிவா நாங்க என்னென்ன பண்ண போறோம்ன்றது சொல்லி யாராவது கேக்குறாங்களா? அப்ப எங்களை பார்த்தா எப்படிமா இருக்கு? மற்ற அரசியல் கட்சிகளை போல இருக்கா? இல்ல, நாங்க வந்து ஒரு வேறுபட்ச அரசியல் இயக்கம், மக்களுக்காக போராடணும், மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க மத்த அரசியல்வாதிகளை போல நினைக்காதீங்க. இவங்க எவ்வளவு காசு கொடுப்பாங்க, காசு கொடுத்தா ஓட்டு போடலான்றத மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. ஏன்னா நாங்க அவங்கள போல கிடையாது. காசு கொடுத்துட்டு போறவங்க நல்லது செய்ய மாட்டாங்கம்மா. அவங்க போய் எப்படி கொள்ளடிக்கலாம், ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா ஐநூறு ஐநூறு கோடி எப்படி கொள்ளடிக்கலாம், ஐம்பது கோடி எப்படி கொள்ளடிக்கலாம் தானே பாப்பாங்க. ஒரு கடன் கொடுக்குறீங்க பக்கத்து வீட்டுல, அந்த கடன் எப்ப திரும்ப வரும் தானே யோசிக்கிறோம். அதே போல காசு கொடுக்கறவங்க காசை எப்படி எடுக்கலாம் தானே யோசிப்பாங்க, காலை எப்படி வரலாம் தானே யோசிப்பாங்க, நலத்திட்டங்கள் எப்படி செய்வாங்க. இந்த செய்றீங்க நூறு நாள் வேலைன்னு சொல்லிட்டு செய்றீங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வருதா? அது போதுமாமா? அது போதுமா? எத்தனை காலத்துக்கு இதை மட்டுமே நம்ம நம்பி வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிறது சொல்லுங்க? நமக்குன்னு ஒரு தொழில் இருந்தா, நமக்குன்னு ஒரு கை தொழில் இருக்கு, நமக்குன்னு ஒரு சுய தொழில் இருக்கு. ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய்மா, ஒரு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். இதுதான் வேணுமா நமக்கு? இதை விட நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்த கூடாதா? அதுக்கு நமக்கு ஆசை இல்லையா? இல்ல நமக்கு நலத்திட்டங்கள் கிடைச்சா நம்ம வேணாம் நான் சொல்ல போறோம். இந்த ஏரி வேலையை தவிர்த்து ஒரு நல்ல வேலை நாங்க கொடுக்குறோம். சுய உதவி குழு மூலியமா சுய நம்ம பெண்கள் செய்யக்கூடிய வேலைகளை வீட்டுல இருந்து செய்யக்கூடிய வேலைகள் கொடுத்தா நம்ம வேணாம்னு சொல்லுவோமா? ஆனா அது அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா செஞ்சா என்ன பண்ணுவோம், நம்மகிட்ட காசு வந்துரும், நமக்கு அறிவு வந்துரும், நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சிரும். அதனாலயே நம்மளை இப்படியே தாமா வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்க சூழ்ச்சி இதுதான். மாசம் ஐநூறு ரூபாய் ஏரி வேலையால மாசம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய், இதுலயே நம்ம வாழ்க்கையை முடிச்சிருவாங்க. இலவசம், மானியம், சலுகை இதெல்லாம் தானே நம்ம கொடுக்குறாங்க. ரேஷன் கடையில தானே போய் இப்பயும் நம்ம நிக்கிறோம். பொங்கலானா கரும்பு வாங்க ரேஷன் கடையில தானே போய் நிக்கிறோம். ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கம்மா, இதுல நான் வந்து மன நிறைவா இருக்கேன்னு சொல்லுங்க.
இந்த இந்த நலத்திட்டம் வந்து ஐயா ஸ்டாலின் கொண்டு வந்தாரு, இதனால நான் மனநிறைவா இருக்கேன், இதனாலதான் என் வாழ்க்கை செழிப்பா இருக்குன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கம்மா. ஏன்னா நான் மட்டுமே பேசிட்டு இருக்க கூடாது இல்லையா? உங்ககிட்டயும் வாய்ப்பு கொடுக்குறேன், நான் கீழே இறங்கி வரேன், யோசிச்சு வைங்க. ஏதாவது ஒரே ஒரு விஷயத்துக்காக நான் உதயசூரியனுக்கு ஓட்டு போட போறேன்னு சொன்னீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த சிந்திச்சு வைங்க. நான் நேர்ல வந்தோடனே என்கிட்ட சொல்றீங்களா? நிஜமாதாம்மா கேக்குறேன், விளையாட்டு கேட்கல. என்கிட்ட சொல்லுங்க, அப்பதானே தெரிஞ்சுக்க முடியும் அவர் என்ன நல்லது பண்ணாருன்னு. என் கண்ணுக்கு அவர் நல்லது பண்ற மாதிரி தெரியலையே. கள்ளக்குறிச்சியில அறுபது தாலி அறுத்திருக்காருமா, விஷச்சாராயம் குடிச்சு அறுபது பேர் செத்து போயிருக்காங்க. அறுபது பேருக்கும் பொண்டாட்டி புள்ளைன்னு இருக்குமா இல்லையா? எத்தனை பேர் வந்து அனாதையாக்கி இருக்காங்க, எத்தனை பேர் தாலி அறுத்திருக்காங்க. சாராய வியாபாரி அவரு, அவர் நம்ம முதலமைச்சர் இல்லம்மா, சாராயம் வித்துக்கிட்டு இருக்காரு.
தம்பி இருங்கப்பா ஒரு நிமிடம், எடுக்க வேண்டாம், நான் சொன்னதுக்கு அப்புறம் எடு சாமி.
இது போன்ற விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கவர் தான் நம்ம தலைவர்னு நம்பிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம அறியாமையில இருக்கோமா, நம்ம மேல தப்பே கிடையாது. நம்ம கிட்ட வந்து யாரும் எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்ல. இந்த மாதிரி ஒரே ஒரு கூட்டம் தான் இருக்கு, நாம் தமிழர் கட்சி. மைக் சின்னத்துல வந்து ஓட்டு போடுங்கன்னு கேக்குறோம் பாத்தீங்களா? எங்களை மாதிரி ஒரே ஒரு கூட்டம் தான் இருக்கு. இந்த ஒரு கூட்டத்தையும் நீங்க கை விட்டுட்டீங்க, எங்களை நம்பலன்னா இதுக்கப்புறமும் நம்மளை காப்பாத்த போறது யாருமே இல்ல. உங்களோட சேர்ந்து நாங்களும் தான் வந்து அனுபவிக்க போறோம், கஷ்டத்தை அனுபவிக்க போறோம். அடுத்த தலைமுறையினருக்காக வாழ்க்கை கிடைக்காம தவிக்க போறோம். ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிட்டு மா, காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. மா, வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கோம், சரிங்களா?
இறங்கி
ரெண்டாவது இடம், முதல் இடத்த விட்டுருங்க, அதை பார்க்கவே கூடாது.
இறங்கி வா.
அதுல ஓட்டு போட்டீங்கன்னா நம்ம இதே நிலைமையில தான் இருப்போம். சிந்திச்சுக்கோங்க. ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன், உங்க வீட்டுல பேரம்பேத்தி இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, கை குழந்தை இருக்கு, இங்க கூட ஒரு புள்ள இருக்கு. ஜூலை பத்தாம் தேதி ஓட்டு போட போகும்போது அந்த பொண்ணு அந்த பொண்ணோட முகத்தை பார்த்துட்டு ஓட்டு போடுங்க, சரிங்களா? உங்க கையை ஃபர்ஸ்ட் போட்டியில அமுக்கவே போகாது, ரெண்டாவது பெட்டியில தான் போவோம். ஏன்னா அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையை தர போறவங்க நாங்க தான்.
முதல் பெட்டியில வரிசை எண் ரெண்டு கீழே வர்றதா?
கொடுக்க மாட்டாங்க மேடம். எது வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நாங்கள் போனால் கட்சி போகலனா இல்லை.
என்ன பைசா பாட்டி? என்ன காசு? என்ன காசு கொடுக்க மாட்டாங்க?
இதை வரீங்களா? இது மாதிரி கொடுக்குறீங்க, ஒருத்தருக்கா கொடுத்துட்டு போறீங்க, யாரும் கொடுக்க மாட்றாங்க.
காசு ஆயிரம் ரூபாய் போதுமா?
ஐயோ, நான் ஆயிரம் ரூபாய் கேட்கல மேடம்.
ஆ,
எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி பத்து ரூபாயா அஞ்சு ரூபாயா அதைத்தான் நான் கேட்கறேன்.
யாருக்கும் நாங்க காசு கொடுக்க மாட்டோம் பாட்டி. அந்த சிவப்பு கருப்பு கொடி கட்டி வருவாங்க பாத்தீங்களா, சொரு சொருன்னு போவாங்க பாத்தீங்களா, அவங்க தான் காசு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க கொள்ளடிக்கிறாங்க, காசு கொடுக்குறாங்க. எங்களெல்லாம் பாருங்க, சொந்த காசு போட்டு வரோம் பாட்டி, உங்ககிட்ட நல்லது பண்றதுக்காக வந்து நிக்கிறோம். எங்க கிட்ட காசு இருந்தாலும் கொடுக்க முடியாது.
ஆ, இங்க பாருங்க பாட்டிமா, ஒரே ஒரு தடவை அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு, யாரு காசு கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட வாங்கிட்டு உங்க பேத்திக்கு போடுங்க.
செய்கிறேம்மா.
காசு அங்க, நல்லது இங்க, சரிங்களா?
சரி
நான் நல்லது பண்றேன், உண்மையாவே நல்லது பண்ண போறேன்றதாலதான் காசு கொடுக்க மாட்டேன்.
சரி மேடம், சரி மேடம்,
கொடுக்கவும் மாட்டோம், இருந்தாலும் கொடுக்க மாட்டோம், இல்ல அது வேற விஷயம், சரிங்களா?
சரி
ஒரே ஒரு தடவை உங்க பேத்திக்காக மைக்கு சின்னத்துல ஓட்டு போடணும். வாக்கு பெட்டியில போறீங்கல்ல, மொத இடத்த விட்டுருங்க, ரெண்டாவது இடத்துல எண்ணி ரெண்டாவது இடத்துல மைக் சின்னம் இருக்கும். பார்க்க தெரியல படிக்க தெரியலனாலும் ரெண்டாவது இடத்துல அமுக்கிட்டு வந்துருங்க, சரிங்களா?
சரி மேடம்,
உங்க கூட வருவாங்கல்ல நாலஞ்சு பேர், அவங்களையும் சேர்த்து போட வைக்கணும்.
சரி மேடம்.
சரிங்க பாட்டி.
ஏரி வேலை நல்லா நடக்குதுங்களா? சிறப்பு சிறப்பு சிறப்புமா. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர், மருத்துவர், ஒரு டாக்டர் வேட்பாளர் உங்களை சந்திச்சு சில விஷயங்கள் பேசுறதுக்காக வந்திருக்காங்க.
அம்மா எல்லாரும் வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க, இந்த நேரத்துல வந்து தொந்தரவு பண்றதுக்கு மன்னிக்கணும். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நான் என்ன பேசுறேன்னு கேட்டுட்டு திரும்பவும் நீங்க வேலையை பார்க்கலாமா? ஆனா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நான் என்ன சொல்றேன்னு கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க, சிந்திச்சு பாருங்க, சரிங்களா? பாட்டிமா கொஞ்சம் பாருங்க இங்க. ஆ பேத்தி பேசுறத கேளுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டுட்டு வேலை செய்றீங்களா? சரிம்மா. இப்ப விக்கிரவாண்டிக்குன்னு ஒரு தேர்தல் வருது இல்லையா? ஏற்கனவே இருந்த எம்எல்ஏ ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அதனால இன்னொரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்துக்கான ஒரு தேர்தல் வருது. அதனால தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு தேர்தல், அது விக்கிரவாண்டிக்கு வருது, ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறதுக்காக வருது, சரிங்களா? இத்தனை வருஷமா நம்ம என்ன பண்ணிருப்போம், ஒன்னு ரெட்டை இலை இல்ல உதயசூரிய இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஓட்டு போட்டிருப்போம். ஆனா இந்த தடவை ஓட்டு போட்டா ஆட்சி மாற்றம்லாம் நடக்கவே போறது இல்ல, ஒரு எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்க போறீங்க. அதனால மாத்தி மாத்தி பழைய சின்னத்துக்கே ஓட்டு போடாம ஒரு புதுசான ஒரு சின்னம், மைக் சின்னம், நாம் தமிழர் கட்சி, சீமான் இருக்காரு இல்லையா? சீமான் பேசுறதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க, உங்க பேர பசங்கெல்லாம் போன்ல காட்டுவாங்க, ஒருத்தர் கத்தி கத்தி பேசிட்டே இருக்காரு பாத்தீங்களா, அவர் கட்சியில இருந்து வந்திருக்கமா. அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு தாங்க, அந்த ஒரு ஓட்டு ஒரு எம்எல்ஏவை, ஒரு படிச்ச பொண்ணை, ஒரு நேர்மையான பொண்ணை, ஒரு எளிமையான ஒரு பொண்ணை தேர்ந்தெடுங்க. ஒரு நேர்மைன்றதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லவா? இவ்வளோ பேர் வேலை செய்றீங்க இல்லையா, யாரா ஒருத்தவங்களாவது நேருக்கு நேர் வந்து உங்ககிட்ட வாக்கு கேட்டிருக்காங்களாமா? இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு வெயில்ல இப்படி இத்தனை பேர் வந்து பெட்ரோல் செலவு பண்ணி வந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்டிருக்காங்களா? கேட்க மாட்டாங்க. எப்படி கேட்பாங்கம்மா? நைட்ல வீட்டை கதவு தட்டி காசு கொடுத்துட்டு இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடு, காசு கொடு, புடி, அவ்வளவுதான், மிரட்டிட்டு தான் போவாங்க. ஆனா நாங்க இப்படி வந்து கேக்குறோம்னா காரணம் என்னம்மா? உண்மையாவே நேர்மையாகவே நாங்க உங்களுக்கு உழைக்கணும், நலத்திட்டங்கள் கொண்டு வந்து உங்க வீட்டுல வந்து சேர்க்கணும், உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களோட எதிர்காலம் பாதுகாக்கப்படணும், நம்ம நிலவளம்லாம் பாதுகாக்கப்படணும்ன்றதுக்காக போராடுறோம். புரியுதாமா நான் பேசுறது? காசு கொடுக்கறவங்க என்னம்மா பண்ணுவாங்க? நல்லது பண்ணுவாங்களா? காசு கொடுக்கறவங்க காசு எடுப்பாங்க. யாருகிட்ட இருந்து? திரும்பவும் நம்மகிட்ட இருந்து தான் எடுப்பாங்க.
காசு காசை கொடுக்கறவங்க காலை வாருவாங்க. ஆனா நாங்க அப்படி கிடையாது. காசு இருந்தாலும் கொடுக்க மாட்டோமா. காரணம், உங்க கிட்டலாம் ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒரு துண்டறிக்கை கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை படிச்சு பாருங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் படிச்சு பாருங்க. அது எத்தனை கோடி கொடுத்தாலும் மதிக்கத்தக மதிக்கத்தகாத ஒரு கொள்கை கோட்பாடுகள்லாம் இருக்கு, நலத்திட்டங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் கொடுக்க போறோம். நாங்க ஏம்மா காசு கொடுக்க போறோம்? அந்த மாதிரி திட்டங்கள்லாம் உங்களுக்கு வீடு தேடி வந்து நாங்க செய்ய காத்துக்கிட்டு இருக்கோமே. இதனாலதான் நாங்க காசு கொடுக்கறது இல்ல. ஒரு படிச்ச பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்க நேர்லயே நீங்க வந்து பார்க்கல. இப்ப ஒரு கல்யாணத்துக்கு யாராவது கூப்பிடுறாங்கன்னா நேர்ல வந்து பத்திரிக்கை வச்சாதான் நான் போவேன்னு ஒரு கல்யாணத்துக்கே நம்ம அவ்வளவு கௌரவம் பாக்குறோமே. ஒரு வாக்கு வாக்கு சேகரிக்க வரவங்க ஒரு வேட்பாளர் வந்து உங்ககிட்ட நேரடியாவே வாக்கு கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படிமா ஓட்டு போடுறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு கல்யாணத்துக்கே நம்ம அவ்வளவு கௌரவம் பாக்குறோம். நம்ம வாக்கு செலுத்த போறோம், யாரு எவருன்னே தெரியாத ஒரு ஓட்டு போடுறதுக்கு தயாராகிறீங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. ரெட்டையில இந்த தடவை நிக்கல தெரியுங்களா? ரெட்டையில நிக்கல இந்த தடவை. அதனால இது வரைக்கும் காலங்காலமா ரெட்டைலைக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்க ஒரே ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்கு ஓட்டு போடுங்க. நானும் ரெண்டாவது வரிசையில தான் நிக்கிறேன். இப்படிதானே காட்டுவாங்க ரெட்டையில, அதே ரெண்டாவது வரிசையில தான் நானும் நிக்கிறேன். உங்க பேத்தி தான் நானு, உங்க வீட்டு புள்ள, இந்த இந்த ஊர்ல பிறந்த புள்ள தானே. ஒரு வாய்ப்பு கொடுங்க. விக்கிரவாண்டியை சேர்ந்த பெண் தான் நானு. ஒரு வாய்ப்பு கொடுங்க. ரெட்டைலைக்கு போடுறவங்களாம் ஒரு தடவை மைக்குக்கு போட்டுருங்க. இது வரைக்கும் உதயசூரியனுக்கு போட்டுட்டு இருந்தவங்களாம் ஒரே ஒரு தடவை ஒரு நல்ல பொண்ணுக்கு போடுவோம்பா, ஒரு நேர்மையான பொண்ணுக்கு போடுவோம்பா, ஒரு படிச்ச பொண்ணுக்கு போடுவோம்பா. சட்டமன்றத்துல போய் இத்தனை எம்எல்ஏக்களை ஒரு கேள்வி கேட்கக்கூடிய தைரியமான பொண்ணுக்கு போடுவோம்பான்னு போடுங்கம்மா. உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், கடைசி வாய்ப்பா ஒரே ஒரு தடவை ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஒரு நல்ல பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம், ஒளி வாங்கி எனப்படும் மைக் சின்னம். இந்த மாதிரி பேசிட்டு இருக்கலாமா, இதே போலதான் இருக்கும். முதல் பெட்டியில ரெண்டாவது வரிசையில இருக்கும் மைக் சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. நன்றி.
அம்மா, இன்னைக்கு உங்க பிள்ளை பேசுனாங்கல்ல, நூத்தி நாலு பெண்கள் இருக்கீங்க இங்க. ஒரு மாற்றம் வேணும்னு வாய்ப்பு கொடுங்க. சாராய கடை மூடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க பிள்ளைய தேர்ந்தெடுங்க. தைரியமா போய் கேட்பா. எங்க சிக்கல் இருந்தாலும் அநீதி நடந்தாலும் என்ன பண்றா, ஓடி போய் நின்னு கேட்கக்கூடிய உங்களோட பிள்ளை, உங்களோட ரத்தம் தான். ஒரு வாய்ப்பு தான் கொடுங்கள, அதெல்லாம் கேட்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து நாங்க வந்து வெ- வெறும் ஓட்டை மட்டும் கேட்க வரல. சொன்னா பாத்தீங்களா, அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்.
இருங்க இருங்க இருங்க. அக்கா அக்கா சாராய கடை மூடிடுவோம்க்கா.
மூடுறோம் மூடுறோம்.
உறுதியா மூடுவேன். அதிகாரம் இல்லாம பன்னெண்டு கடை மூடி இருக்கோம்.
அக்கா அக்கா பச்சை கலர் சேலை கட்டியிருக்கா அக்கா.
பத்து வருஷம் பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியில பத்து வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சு உடைச்சாங்க பசங்க.
அம்மா நான் நான் ஒரே ஒரு உறுதி கொடுக்குறேன். அம்மா இங்க பாருங்க, இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரே ஒரு எம்எல்ஏ கூட சட்டமன்றத்துல போய் உட்கார்ந்ததே கிடையாது.
சொல்லு, முதல் மந்திரி
எங்க கிட்ட அதிகாரம் இது வரைக்குமே கிடைச்சது கிடையாது. பதிமூணு வருஷமா நாங்க இதே போல மைக்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா எங்களை கடைசி நேரத்துல காசை வாங்கிட்டு நிறைய பேர் கைவிட்டுறாங்க. அதனால நாங்க உள்ளேயே நுழைஞ்சது கிடையாதுமா, எங்க கிட்ட அதிகாரமே வந்தது கிடையாது. ஆனாலும் ஆனாலும் அதிகாரம் இல்லைனாலும் எல்லா தமிழ்நாட்டுல இருக்க எல்லா கலெக்டர் ஆபீஸ்லயும் போய் நாங்க போராட்டம் பண்ணி மனுக்களை கொடுத்து போன வருஷம் ஐநூறு மது கடைகளை ஐநூறு டாஸ்மார்க்க மூடணும். இது சத்தியமா, நான் பொய் பேசல. ஐநூறு கடையை மூடி இருக்கோமா. சொல்லுங்க சொல்லுங்க. ஆ அம்மா அதுக்குதாம்மா வந்திருக்கோம்.
உறுதியா மூடுவேன், உறுதியா மூடுவேன், மூடிடுவோம்.
சத்தியமிட்டு சொல்றேன், சத்தியத்தின் மேல நம்பிக்கை இருங்க, சத்தியத்தை நம்புங்க.
உறுதியா மூடுவேன்.
நான் உங்களோட உங்களோட வந்து
ஆமாமா ஆமாமா, நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேம்மா. எனக்கும் இங்க பாருங்கம்மா, எனக்கும் குடும்பம் இருக்கு, நானும் கல்யாணம் ஆன பெண் தான். எனக்கும் அந்த கஷ்டம் தெரியுமா இல்லையாம்மா? நான் ஒரு பெண்ணுக்கு தாம்மா அந்த கஷ்டம் புரியும். என் கூட போட்டி போடுறது ரெண்டுமே ஆண்கள் தான், ஒரே ஒரு பெண் தான் நான் இருக்கேன். கள்ளக்குறிச்சியில பாத்தீங்களாமா, அறுபது தாலி அறுத்திருக்காங்க, அறுபது தாலி அறுத்திருக்காங்க இந்த ஆள்றவங்க.
அவங்களோட வந்து போராடுவேன்னு சொல்லுங்க. உங்களோட நான் வந்து போராடுவேன் மூடுறதுக்கு.
அம்மா நான் வரேம்மா, நான் உங்களை வச்சே போராடுவேம்மா. நான் போராடுவேன்னு சொல்லல, நானும் போராடுவேன். என் கூட உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது, இவ்வளவு பெரிய அநீதி எல்லாம் நடக்குதுன்னு என்கிட்ட சொல்றீங்க இல்லையா? நான் இப்ப இங்க ஒரு டாஸ்மாக் கடை இருக்குன்னா முன்னாடியே போய் உட்காந்துருவேன், முன்னாடியே போய் உட்காந்துருவேன். என் கூட வந்து எல்லாரும் உட்காருவீங்கல்ல, ஒரு ரெண்டு நாள் சாப்பிடாம கொள்ளாம இடத்த விட்டு அசைய மாட்டோம்டான்னு உட்கார்ந்துருந்தா அதை மூடுவானா மூட மாட்டானா சொல்லுங்க? மூடுவாங்கல்ல. அதுக்கு யார் தேவை? நேர்மையானவங்க, தைரியமானவங்க, படிச்சவங்க தானம்மா தேவை. அதான் நானு.
சொல்கிறேன்.
ஆமா சரிம்மா,
Five eight six
உறுதி கொடுக்கறமா, உறுதி கொடுக்கறேன். நீங்க எப்படி கையெழுத்து போட்டு உறுதி தரேன்னு சொல்றீங்களோ அதை விட பல மடங்கு நான் உறுதி கொடுக்கறேன்.
six five.
இப்ப எப்படி நின்னு வந்து உங்ககிட்ட கேக்குறனோ அதே போல நீங்களும் என்ன சட்டையை பிடிச்சு கேட்கலாம், நானும் வந்து போராடுவேன், இது உறுதி. சரிங்கம்மா, சரிம்மா, சரிம்மா, நன்றிம்மா. சரி சரிம்மா, உறுதியா உறுதியா செய்யறோம், உறுதியா செய்வோம்.
அக்கா உறுதியா முதல்ல நம்ம கடை மூடுவோம் அங்க, அப்ப தமிழ்நாட்டிலேயே மூடிடுவாங்க உறுதியா அக்கா. இல்ல
அம்மா, எங்க சின்ன தச்சூர் தெரியுமாமா? அம்மா, சின்ன தச்சூர் தெரியுமா? சின்ன தச்சூர் பக்கத்துல இருக்குல்ல, அங்க கூட ஒரு டாஸ்மார்க் நாங்க போராட்டம் பண்ணி மூட வச்சிருக்கோம், மூடிட்டாங்க. கேட்டு பாருங்க, உங்க ஊர்ல யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா கூட கேட்டு பாருங்கம்மா. நம்புங்க, உண்மையாவே நம்புங்க. சத்தியமா சத்தியமா இருக்காது. தூக்கி வீசுறதுதான் நம்ம வேலை. இதோ இந்த அண்ணன், இந்த அண்ணன்ட்ட தமிழ் மணின்னு ஒரு அண்ணன் இருக்காரு பாருங்க, இந்த அண்ணன்ட்ட கூட கேட்டு பாருங்க. அவர் வந்து இந்த ஊர் லோக்கல் ஆளுதான்.
சரி அக்கா, நீங்க வேலையை பாருங்க இப்போ, சரிங்களா? ரொம்ப மறந்துடாதீங்க. நன்றி நன்றி, உங்கள் சிரிப்புக்கு நன்றி. ஓட்ட போட்டுருங்க தம்பி. மைக் சின்னம் அப்பா அம்மா சொல்லுங்கன்னு. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்று மாலை ஐந்து மணிக்கு நேமூர் பேருந்து நிலையத்திலே புரட்சி முழக்கமிட வருகிறார். உங்களை காண வருகிறார். வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம். விவசாயம் காத்திட வாக்களிப்போம் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு. அக்கா மறந்துடாதீங்க, மைக் சின்னம். ஆடு மாடு மேய்த்தலை அரசு பணியாக அறிவித்து விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் கிடைக்கின்ற வகையிலே ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு வாக்களிப்போம். நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ்வளிப்போம். நமது சின்னம் மைக் மைக். அக்கா மைக் சின்னம் மறந்துடாதீங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக்.
அந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்துங்க.
நன்றிம்மா, நன்றி.
வாழ்த்துக்கள்மா. அது இந்த இந்த ஒரு பெரிய வேலையை எடுத்திருக்கீங்க.
நன்றிங்க ஐயா.
அதாவது அசுர வேலைன்னு தான் சொல்லணும் இதை. அது வந்து ஒரு நல்லா வெற்றி பெறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய சப்போர்ட் என்றைக்குமே உண்டு.
நன்றி.
எங்கள் ஓட்டு எப்போவுமே உங்களுக்கு தான்.
நன்றிங்க ஐயா. சரி, முடி நீங்கள் வந்து உங்கள் ஓட்டு இல்லாமல் நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லுங்க.
ஆமாம், நம்ம எல்லாரையும் எங்களுக்கு சர்க்கிள் எல்லார்கிட்டையுமே நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம், செய்வோம்.
ஆ ஆ ஆ
ஏன்னா இது வந்து ஒரு மாற்று அரசியல் நீங்கள் முன்னெடுக்கிறீங்கன்னும் போது கண்டிப்பாக அது சப்போர்ட் பண்ண வேண்டியது நம்ம கடமை இல்லையா?
ஆமாம்.
கண்டிப்பாக பண்ணுவோம்.
சரி சரி சரி, நன்றிங்க ஐயா.
உங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுங்க.
சிவா வந்து சிவா வந்து சொல்லுவார் அடிக்கடி, உங்க நம்ம வேட்பாளர் எல்லாத்த பற்றியும் சிவா நம்ம சொல்லிகிட்டே இருப்பார்.
ஆ ஆ ஆ சரி சரி.
கண்டிப்பாக பண்ணுறோம்.
ரொம்ப நன்றிங்க.
ஆ ஆமாம்.
என்ன?
ரெஸ்ட் ரூம் தான் போயிட்டோம்.
ஆ.
இந்த மண்ணில் ஒரு புரட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நீங்க வந்து படித்தவர்கள் சிந்தித்து பார்த்து வாக்களிக்கணும். ஏன்னா வாக்குங்கிறது வலிமையான இது. உங்களுடைய அக்கா தான் நிக்கிறாங்க, மருத்துவர் அபிநயா அவர்கள். மருத்துவம் பார்ப்பதை விட மக்களுக்கு செய்கின்ற சேவை தான் தற்போது தேவை என்று வந்திருக்காங்க. அக்கா அம்மா மறந்துடாதீங்க. மைக் சின்னம் நம்முடைய சின்னம், நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம். உங்களை காண வந்துட்டாங்க, உங்க ஊருக்கு வந்துட்டாங்க. மற்ற வேட்பாளர்கள் வர்றாங்களோ இல்லையோ, வெற்றி பெற வச்சுட்டா தொடர்ச்சி உங்க வீட்டில தான் இருப்பாங்க. வந்து வந்து கேட்பாங்க. தம்பிகளா மைக் தான் அவங்களுக்கு துண்டறிக்கை கொடுங்க. தம்பிகளா தம்பி தான் அவங்களுக்கு துண்டறிக்கை கொடுங்க.
மைக் சின்னனுடைய சின்னம், நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். இன்று
வாய்ப்பு கொடுங்க. அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கணும். ஆளக்கூடிய கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஒரு நேர்மையான பெண், எளிமையான பெண், தமிழ் பெண், ஒரு படிச்ச பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. ஒளி வாங்கி எனப்படும் மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
தம்பிகள்
மற்ற கட்சிகள்லாம் நீங்க போட்டிருப்பீங்க. இது ஒரு இடைத்தேர்தல் தானே. இடைத்தேர்தல்ல ஒரு நேர்மையான உங்களுக்கு சட்டமன்றத்திற்குள்ள அனுப்புங்கம்மா. மற்ற கட்சிகள்லாம் நீங்க ஓட்டு போட்டு தேர்வு பண்ணீங்கன்னா பத்தோட ஒண்ணுதான். ஏன்னா எல்லா கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்றத்துல இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரே ஒரு ஆள் அனுப்பி பாருங்க, ஒரே ஒரு முறை அனுப்பி பாருங்க, சட்டமன்றம் எப்படி அதிருதுன்னு பாருங்க. உங்க வீடு தேடி நலத்திட்டங்கள் வந்து சேரும். பாப்பா என்ன படிக்கிறீங்க?
கல்லூரி அவர்.
காலேஜா? கல்லூரியில எல்லார்கிட்டயும் பேசணும், சரியா? அரசியல் பேசணும். நம்மள யார் ஆளணும்ன்றது நம்ம தானே முடிவு பண்ணணும். சொல்லுங்க, மைக் சின்னத்துல ஓட்டு போட சொல்லுவீங்களா?